அனைவருக்கும் வணக்கம். ஈஷா மண்காப்போம் இயக்கம்லேருந்து பாண்டுரங்கன். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் பொன்னூர் கிராமத்தில் இருக்கிறோம். ஸோ நம்மளோட முன்னோடி விவசாயி சிவாண்ணாவோட பையன்தான் ஜெகன். கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷமாக இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நிறைய பாரம்பரிய விதைகள்லாம் பண்ணி அதை மீட்டெடுத்து நிறைய பரவலாக்கம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அதனோட தொடர்ச்சியாக வந்து புதிய ரைஸ் மில் வந்து ஒன்று போட்டிருக்காங்க. என்ன மாதிரி ரைஸ் மில் பார்த்தீங்கன்னா, பரவலாக வந்து வந்தவாசி சுற்று வட்டார இயற்கை விவசாயிகள் வந்து நிறைய பாரம்பரிய நெல் ரகங்கள் வந்து பண்ணிட்டு இருக்காங்க இயற்கை விவசாய முறையில். ஸோ அவங்களாம் வந்து அதை மதிப்பு கூட்டல் பண்ணோம்னா ஸோ அங்கேருந்து ஒரு 40-50 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி போகிற மாதிரி இருக்குது. அது எல்லாமே கொஞ்சம் இங்கே வந்தவாசிலேருந்து ஒரு 10-15 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் இருக்கிற விவசாயிகள் வந்து நீங்கள் பாரம்பரிய நெல் ரகம் பண்ணுறீங்கன்னா இங்கே வந்து ரைஸ் மில் போட்டிருக்கிறாங்க. ஸோ இது என்ன மாதிரி பண்ணிட்டு இருக்காங்கன்னா, நீங்கள் முதல்ல நெல்லை கொண்டு வரீங்கன்னா இங்கேயே வந்து அவிச்சிட்டு, ஸோ அந்த அவிச்ச நெல்லை வந்து ஒரு மிஷின் மூலியமா வந்து அதில் இருக்கிற பதிரு, அதில் இருக்கிற டஸ்ட் எல்லாமே நீக்கி கொடுத்துருவாங்க. ஸோ நீக்கின நெல்மணிகளை வந்து மறுபடியும் வந்து கல், அதில் இருக்கிற கல் எல்லாமே நீக்கிறதுக்காக வந்து இன்னொரு மிஷின் வச்சிருக்கிறாங்க. அதில் வந்து அந்த நெல்மணிகளை போட்டு அதில் இருக்கிற கல் எல்லாமே நீக்கி எடுத்துட்டு, ஸோ நீங்கள் வந்து அதை தோலை மட்டும் உரிச்சு கொடுக்கணுனாலும் வந்து ரப்பர் ஷெல்லர் மூலியமா வந்து தோலை மட்டும் உரிச்சு கொடுத்துருவாங்க. இல்லை நீங்கள் கருப்பு கோணி பண்ணியிருக்கிறீங்க, அதில் வந்து வெள்ளை ரகங்கள் கலந்துருக்குது, கலப்பு கலந்துருக்குன்னா அதை வந்து கலர் ஷார்ட்டர் மூலயமா வந்து அதை வந்து பிரித்து சுத்தமான நெல்மணிகளை அதை அரிசியாக வந்து உங்களுக்கு எடுத்து கொடுத்துருவாங்க. இல்லை நீங்கள் வெள்ளை ரகம் கொண்டு வரீங்க, வாசனை சீரக சம்பா, தூயமல்லி, சிவன் சம்பா இந்த மாதிரி ரகம் வந்து கொண்டு வரீங்கனாலும் இங்கே வந்து தோலை மட்டும் உரிச்சு வேணாலும் வாங்கிக்க முடியும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து அதை செமி பாலிஷ்டு மூலியமா வந்து லேசாக பட்டை திட்ட மாதிரி வந்து அந்த மாதிரியும் செமி பாலிஷ்டு முறையிலையும் வந்து பண்ணி கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் விருப்பம் இருக்கிற விவசாயிகள் ஜெகனை தொடர்பு கொண்டு வந்து நீங்கள் வந்து உங்கள் தேவைகளை வந்து பூர்த்தி பண்ணிக்க முடியும். நன்றி, வணக்கம்.